இவ்வளவு நாள் நாம சமைத்த எண்ணெயே நம்ம ஆயுளுக்கு ஆப்பு வச்சிருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியாது. இந்த ஐந்து ஷாக்கிங் ட்ரூத்தை தெரிஞ்சுக்கணும்னா கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபேக்ட் ஒன்னு, வனஸ்பதி ஹைட்ரஜன் செய்யப்பட்ட எண்ணெய். இது லிட்ரலி டிரான்ஸ் ஃபேட் பாய்சன். இந்த விஷம் ரத்த குழாயில படிஞ்சா மாரடைப்புக்கு மாலை போட்டு வரவேற்பு கொடுத்துரும். ஃபேக்ட் இரண்டு, மீண்டும் மீண்டும் ஒரு ஆயிலை ஹீட் பண்றீங்களா, அது நச்சா ஸ்மோக்கா மாறி ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் உருவாக்கும். அது என்ன தெரியுமா? கேன்சருக்கு நேரடி வழி. ஃபேக்ட் த்ரீ, ரிஃபைன்ட் சோய்பீன் கார்ன் ஆயில்ல ஒமேகா ஐந்து இருக்கு. நல்ல விஷயம்தான், ஆனா ஒரு ப்ராப்ளம். ஒமேகா ஆறு ஓவர்டோஸ் ஆயிருச்சுன்னா அது பாடியில இன்ஃப்ளமேஷன், ப்ளோட்டிங், பெல்லி ஃபேட் எல்லாம் கூட்டும். ஜாக்கிரதை. ஃபேக்ட் நான்கு, ஸ்மோக் பாயிண்ட். எண்ணெய்க்கு ஸ்மோக் வந்து வந்த உடனே நியூட்ரியன்ஸ் பூஜ்ஜியம் ஆகிவிடும். டாக்ஸின்கள் நூறு சதவீதம் ஹீரோ ஆகிவிடும். அதனால ஓவர் ஹீட் பண்ணக்கூடாது. ஃபேக்ட் ஐந்து, பிளாஸ்டிக் பாட்டில் ஷாக்கர். சூரிய ஒளி படும்போது பிளாஸ்டிக்ல இருந்து கெமிக்கல் லீக் ஆகிறது. அது டைரக்டா ஆயிலோட கலக்கப்படுகிறது. கண்ணாடி பாட்டில் தான் பெஸ்ட். இன்னும் எத்தனை நாள் நாம பாய்சனிலேயே சமைக்கிறது ப்ரோ? கிச்சன்ல ஒரு ஸ்மால் சேஞ்ச், லைஃப்ல ஒரு பிக் சேஞ்ச். இந்த ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சவங்க ஷேர் பண்ணுங்க. மேலும் ஆரோக்கிய டிப்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.